Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற ரொம்ப ரொம்ப சிம்பிளான மூணு பொருட்களை வச்சு தான் இந்த ஸ்வீட் ரெசிபியை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பதினஞ்சே நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஆயில், ஒயிட் சுகர் இந்த மாதிரி எதுவுமே நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பொருட்கள் மூணு பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த ஸ்வீட் ரெசிபியை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இந்த ஸ்வீட் ரொம்பவே டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். பார்க்குறதுக்கும் இந்த ஸ்வீட் ரெசிபி ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இதில் ஆர்டிஃபிஷியலாக நம்ம எந்த கலருமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் தெரியிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரீசெண்டாக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கேன். நல்லா பொடிச்சிட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் அளவுகள் வந்து சரியாக இருக்கும். மூணு கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வெல்லம் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் எல்லாமே அளந்து எடுக்கணும். இப்போ வெல்லத்துக்கு வந்து பாகுபதம்லாம் எதுவுமே தேவை கிடையாது. நல்லா வந்து அது கரைஞ்சி வர்ற அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கடலை மாவு நம்ம டேரெக்டாக அப்படியே சேர்க்காம நல்லா சலிச்சிட்டு சேர்க்கலாம். அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும், ஸ்வீட்டும் நல்லா சாஃப்டாக வரும். நான் இப்போதைக்கு ஸ்டவ் ஆன் பண்ணலை. டேரெக்டாக வந்து ஃபஸ்ட் நம்ம சலிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு செய்கிறதுனால கடலை மாவுடைய அந்த வாசனை வந்து இல்லாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நெய் வந்து இந்த மாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுகளை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப சரியாக இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிக்கிற வரைக்குமே ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் செய்யணும். சப்போஸ் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து கருகி போயிடும். ஸோ அதனால் ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொறுமையாக பார்த்து செய்யணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெல்லத்தை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும் போதே அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கணும். இதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இதில் ஏதாவது தூசி துகள் மண் ஏதாவது இருந்துச்சுன்னா ஃபில்டர் ஆயிரும். நல்லா சூடாக இருக்கும் போதே சேர்த்தாதான் இந்த மாவு நல்லா வெந்து வரும். ஸோ அதனால் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லத்தை சேர்த்த உடனே நீங்கள் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா கட்டி பட்டுரும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஏலக்காய் பவுடராக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட் வந்து நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும்.
இதை நீங்கள் மிக்ஸ் பண்ண பண்ண நல்லா வந்து சுருண்டு வரும். கடாயில் ஒட்டாத அளவுக்கு நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நல்லா வந்து கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. ஸோ இந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே சீக்கிரமாக இந்த ஸ்டேஜுக்குள்ளே வந்துடும். இப்போ இதில் ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு வந்து டூ மினிட்ஸ் தான் நீங்கள் குக் பண்ணணும். அவ்வளோதான், நம்ம இப்போ சர்வ் பண்ணியாச்சு. இதில் வந்து சாப் பண்ண நட்ஸை வந்து மேலே வச்சு நான் டெக்கரேட் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டெக்கரேட் பண்ணுறதுக்கு டூட்டி ஃப்ரூட்டி, செர்ரி அப்படி இல்லைனா சாப்டு நட்ஸ் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதில் ஆர்டிஃபிஷியலாக எந்த கலருமே சேர்க்கலை. நீங்கள் செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக அதுக்கே ஒரு நல்ல ஒரு கோல்டன் கலரில் வரும். இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு ஸ்வீட்டு, நல்ல டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இதில் ஆயில், ஒயிட் சுகர் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளான மூணு பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த ஸ்வீட் ரெசிபியை பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கிட்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக லைக் பண்ணி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ஹெல்த்தியான ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.